அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவித நாட்களை கூட்டிக் கொடுத்து வருகிற தயவிற்காய் அவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து மீண்டும் தேவ சமூகத்தில் ஒரு வார்த்தைகளை கேட்க நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கும் நாம் 1 யோவானின் புஸ்தகத்தை குறித்து தியானித்து கொண்டு இருக்கிறோம். நேற்றைய தினத்தில் 2வது அதிகாரத்தை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு 3வது அதிகாரம். அந்த 3வது அதிகாரம் நமக்கு எப்படி துவக்கத்தில் இருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பிலே நாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறோம். உலகம் அவரை அறியாதபடியினால் நம்மையும் அறியவில்லை என்று அவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இப்பொழுது நாம் கிறிஸ்துவை ஏற்றிருக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருப்போம் என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் அது இன்னும் நமக்கு வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாமும் அவரை தரிசிப்போம் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் மீது நாம் இப்படிப்பட்ட நம்பிக்கையை வைத்திருப்பதினால் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல நாமும் சுத்தமுள்ளவர்களாய் நம்மை சுத்திகரித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய பிரமாணத்தை கை கொள்ளுகிற எவனும் பாவம் செய்ய மாட்டான். தேவனுடைய பிரமாணத்தை கை கொள்ளாது இருப்பதே பாவம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மேலும் அவருக்குள் நிலைத்திருக்கிற யாரும் பாவம் செய்வது இல்லை. அப்படி பாவம் செய்கிற யாரும் தேவனை காணவில்லை என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் பாவம் செய்கிற ஆத்மாவை சாகும் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க நாம் ஆண்டவருக்குள் எப்படி இருக்கிறோம்? அன்பானவர்களே, மேலும் ரோமர் 4:15 சொல்லுகிறது என்னவென்றால், நியாயப்பிரமாணம் கோபாக்கினை உண்டாக்குகிறது, நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதல் இல்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நியாயப்பிரமாணம்தான் நமக்கு பாவத்தை தெளிவுபடுத்தி பாவம் உண்டென்று வெளிப்படுத்துகிற ஒன்று என்று இதில் நாம் உணர முடிகிறது. நாம் இந்த லோகத்தில் வாழும்போது யாரிடத்திலும் ஏமாற்றப்படக்கூடாது. ஏனென்றால் நீதியை செய்கிற நாம் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல நாமும் நீதியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த லோகத்தில் ஆண்டவர் பாவம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும்போது இந்த பாவம் செய்கிற பிள்ளைகள் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள் அல்ல, பிசாசினால் உண்டாக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்றால், பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறவனாய் இருக்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிப்பதற்கே மனுஷகுமாரன் வந்தார் என்று இங்கு யோவான் நமக்கு சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான், ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினாலே பாவம் செய்ய மாட்டான். இதே வாசகத்தை நாம் 1 யோவான் 5வது அதிகாரம் நாம் வாசிக்கலாம். பாவம் செய்கிற எவனும் தேவனால் பிறந்தவன் அல்ல, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான் என்று 1 யோவான் 5:18 நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் இந்த பாவ உணர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நம்மை அதிக அதிகமாக ஆட்கொண்டு இருக்கிறது. இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யார் என்றும் பிசாசனுடைய பிள்ளைகள் யார் என்றும் அந்த செயல் நமக்கு வெளிப்படும் போது நாம் யாரிடத்தில் அன்புள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே தேவனுடைய பிரதான கடமை, பிரதான வாக்குத்தத்தம். நாம் பொல்லாங்கனால் உண்டாயிருந்தோமானால் சகோதரனை கொலை செய்யக்கூடிய அளவிற்கு காயினை போல நாம் இருக்க மாட்டோம். அவன் ஆண்டவருக்குள் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய வயிற்றிலிருந்து பிறந்ததற்கு பின்னும் அவனுடைய உள்ளத்தில் அந்த எண்ணம் கொண்டிருந்ததினால் அவனை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு மறுதளிக்கிறோம். காயின் என்கின்ற பெயர் லோகத்தில் யாருக்காவது இடப்பட்டிருக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வேதாகமத்தில் கிறிஸ்துவனுடைய பெயர் அநேக சீஷருடைய பெயர் சொல்லப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த காயினும் யூதாஸ் காரியோத்து என்கின்ற இந்த இருவருடைய பெயர்களும் ஏறக்குறைய வழக்கத்தில் சொல்லப்படவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, காயினைப் போல நீங்களும் பொல்லாதவர்களின் சிந்தனைகளுக்கு உங்களை ஒப்புக்கொடாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் சகோதரர், நீங்கள் உங்களை பகைத்தால், உலகம் உங்களை பகைத்தால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். அன்பு பிள்ளைகளே, யோவான் 15:18 நான் வாசிக்கும்போது, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்பட வேண்டாம், அது உங்களுக்கு முன்னே அது என்னை பகைத்திருக்கிறது என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஒருவருக்கொருவர் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் நாம் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குள்ளாக்கப்பட்டு இருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். மத்தேயு 5:22 வாசிக்கும்போது, தன் சகோதரனை மூடன் என்றும் மதிகேடன் என்று சொல்லுகிறவன் எரிநரகத்திற்கும் அங்கு பங்காய் இருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நம்முடைய உடன் பிறந்த சகோதரர்களை சகோதர சிநேகத்தோடு நேசித்து அன்போடு கண்காணிக்க வேண்டும். அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, காயினை போல நீங்கள் இருக்க வேண்டாம். மூடன் என்று சொல்வதோ மதிகேடன் என்று சொல்லுவதோ அல்லது பகைக்கிற ஒரு குணம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குமென்றால் அவர்கள் பரலோகத்திற்கு வர மாட்டார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டாக கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்கும் தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி? அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லுகிற அந்த வாக்குத்தத்தம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற வேண்டும், நாவினாலும் வசனத்தினாலும் அல்ல. ஒருவேளை சிலர் சகோதரர்களை கர்த்தர் உங்களோடு இருப்பார், நான் உங்களை நேசிக்கின்றேன் என்று சொல்லுகிற அனுபவத்தை வாயினாலே சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கேட்டு இருக்கிறோம், அல்லது வசனத்தை கொண்டு சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு இருக்கிறோம். ஆனால் அது அப்படி அல்ல, அதை செயலில் காட்ட வேண்டும். உண்மையினாலும் அங்கு அன்பு கிரியையினாலும் அன்பு கூற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் சத்தியத்திற்கு உரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன் செம்மையாக்க நாம் காண்பிக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் நம்முடைய இருதயமே நம்ம குற்றவாளிகள் என்று தீர்க்குமானால் தேவன் தம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். நியாய தீர்ப்பு நாளிலே நம்மை நம்முடைய இருதயம் குற்றவாளிகள் என்று தீர்த்தால் நாம் எப்படி நம்மை ஒப்புக் கொடுப்போம்? யோபு 15:6 வாசிப்போம் என்றால், உங்கள் வாயே உங்களை குற்றவாளிகளாகவும் உங்கள் நாவே உங்களை நியாய தீர்ப்பு நாளில் உங்களுக்கு விரோதமாக சாட்சியிடும் என்று அங்கு யோபு பக்தன் சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகள் என்று தீர்த்தால் நாம் தேவனிடத்தில் எப்படி தைரியம் கொண்டிருப்போம்? அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று அதனாலே அறிய முடிகிறது. நாம் அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே நாம் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்க அந்த நம்பிக்கையை அவர் மீது காட்டுகின்ற விசுவாசத்திலிருந்து நாம் நமக்கு கட்டளையிட ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் நமக்கு கற்பனையாக சொல்லி இருக்கிறார். அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவரில் நிலைத்திருக்கிறவன் அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருந்தால் அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவன் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறார் என்பதை நாம் எப்படி அறிய முடிகிறது என்றால், நாம் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிற அந்த அனுபவத்தை பெற்றிருந்தால் மட்டுமே அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்பதை அறிய முடிகிறது என்று வேதம் சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த மூன்றாவது அதிகாரத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எப்படி என்பதையும், சகோதர பாசம் எப்படி என்பதையும், மனுஷரிடத்தில் காட்டுகிற அன்பு எப்படிப்பட்டது என்றும், தேவனுடைய பிரமாணங்களுக்கு நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதையும், நாம் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிக்க வேண்டுமென்றால் அவர் இருக்கிறது போல நாமும் அவருக்குள்ளாக இருக்க வேண்டும். நாம் மண்ணானவருடைய சாயலை அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் அவருக்குள் காட்டுகிற அன்பு உண்மையும் உத்தமமாய் காணப்பட வேண்டும். இந்த ஆலோசனைகளை ஆண்டவர் இந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கேட்ட அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்களும் அதிலே நிலைத்திருக்க, தேவனுக்குள் உண்மை உத்தமமாய் இருக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இந்த நாளின் சத்திய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதிலும் உம்முடைய ராஜ்யத்தின் வருகையிலே உம்மோடு கூட நாங்கள் ஆண்டவரை செல்வதற்கான பலத்தை எங்களுக்கு தந்தருள, உம்முடைய வார்த்தைகள் வழி நாங்கள் நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும்.
உண்மையிலே அன்பு கூறுகிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு உண்மையாய் தந்தருள வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த ஞானத்தை தந்து உம்மை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதித்து தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் தேவ வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த பலன் நாம் பெற்றுக்கொள்ளும்படி தேவனை அண்டி ஜீவிப்போம். இந்த நாளை இனிதாக்குவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.